வணக்கம் மக்களே, இளம் வயதிலேயே பல கோடிக்கு சொந்தக்காரரா மாறிட்டாரு நம்ம வைபவ் suryavanshi. அத பத்தி தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. 2025 தொடர்ல தன்னோட 14வது வயதுல ராஜஸ்தான் அணிக்காக சதம் அடிச்சு மிரட்டிய இளம் வீரர் வைபவ் Suryavanshiக்கு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ரூபாய் 10 லட்சம் பரிசு தொகையை அறிவிச்சிருக்காரு. 10 அணிகள் பங்கேற்றுள்ள இந்தியன் பிரீமியர் லீக் T20 தொடரோட 18வது சீசன் மார்ச் 22ஆம் தேதி முதல் தொடங்கி பரபரப்பா அரங்கேறி வருது. இந்த நிலையில ஜெய்ப்பூர்ல உள்ள சவாய் மான்சிங் ஸ்டேடியத்துல நடந்த 47வது லீக் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதிக்கிட்டாங்க. மிகவும் பரபரப்பா அரங்கேறிய இந்த ஆட்டத்துல முதல்ல பேட்டிங் ஆடிய குஜராத் 20 ஓவர்களோட முடிவுல 4 விக்கெட் இழப்புக்கு 209 ரன்கள் எடுத்தாங்க. அந்த அணியில அதிகபட்சமா கேப்டன் கில் 84 ரன்களையும் பட்லர் 50 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. இதனையடுத்து 210 ரன்கள் கொண்ட வெற்றி இலக்கை சேஸ் பண்ண ராஜஸ்தான் 16வது ஓவர்லயே 2 விக்கெட்டை மட்டுமே இழந்து 8 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை ருசிச்சிருந்தாங்க. ராஜஸ்தானோட இந்த அசாத்தியமான வெற்றிக்கு காரணம் அந்த அணிக்காக களமிறங்கிய மிரட்டலான இளம் வீரரான 14 வயதேயான வைபவ் suryavanshi தான். ஜெய்ப்பூர் மண்ணுல சிக்சர் மழை பொழிந்த அந்த இளம் வீரர் குஜராத் அணியோட பந்து வீச்சை நொறுக்கி தள்ளிட்டாரு. அதோட வெறும் 35 பந்துல சதம் அடிச்சும் மிரட்டியிருக்காரு. மொத்தமா 38 பந்துகளை எதிர்கொண்ட அவரு 7 பவுண்டரி 11 சிக்சர்களோட 101 ரன்களை எடுத்து அசத்தி இருக்காரு. அதோட குஜராத் அணிக்கு எதிராக இந்த சதம் மூலமா T20 கிரிக்கெட்ல குறைந்த வயதுல சதம் அடிச்ச வீரர், IPL வரலாற்றுல குறைந்த வயதுல சதம் அடிச்ச வீரர், அதிவேகமா சதம் அடிச்ச இந்திய வீரர் போன்ற ஏராளமான சாதனைகளை படைச்சிருக்காரு. அவருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில வைபவ் Suryavanshiயோட அற்புதமான சதத்தை தொடர்ந்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருக்கு ரூபாய் 10 லட்சம் பரிசு தொகை அறிவிச்சிருக்காரு. கடந்த 2024ஆம் ஆண்டு அவர்கள் இருவரும் சந்திச்ச புகைப்படங்களை தன்னோட சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்து இருக்கக்கூடிய முதல்வர் நிதிஷ்குமார் வைபவ் Suryavanshiக்கு தன்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. முதல்வர் நிதிஷ்குமார் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, IPL வரலாற்றுல சதமடிச்ச இளம் வீரரான பீகாரை சேர்ந்த வைபவ் Suryavanshiக்கு வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். அவரோட கடின உழைப்பு மற்றும் திறமையோட விளைவா அவர் இந்திய cricket டுக்கு ஒரு புதிய நம்பிக்கையாவே மாறிட்டாரு. அனைவரும் அவரை பற்றி பெருமை பேசிட்டு இருக்காங்க. 2024ஆம் ஆண்டு வைபவ் Suryavanshiயையும் அவருடைய தந்தையையும் நான் சந்திச்சேன். அந்த நேரத்துல அவருக்கு பிரகாசமான எதிர்காலம் அமைய நான் வாழ்த்தினேன். IPLல அவரோட அற்புதமான ஆட்டத்துக்கு அப்புறமா தொலைபேசியிலையும் அவரை நான் வாழ்த்தினேன். பீகாரை சேர்ந்த இளம் cricket வீரரான வைபவ் Suryavanshiக்கு மாநில அரசு ரூபாய் 10 லட்சம் பரிசு தொகையை வழங்கும். வைபவ் எதிர்காலத்துல இந்திய அணிக்காக புதிய சாதனைகளை படைச்சு நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னு அவரு சொல்லியிருந்தாரு. வைபவ் suryavanshi Bihar மாநிலம் சமஸ்டிபூரை சேர்ந்தவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பீகார் முதலமைச்சர் மட்டும் இல்லாம CSK captain Dhoni, Lucknow Super Giants owner, இந்த மாதிரி பல பேரும் IPL இருந்து அவருக்கு பரிசு தொகையையும் பரிசு பொருட்களையும் வழங்கியிருக்காங்க. இதனால வைபவ் suryavanshi இந்த சின்ன வயசுலயே பல லட்சங்களுக்கு சொந்தக்காரரா ஆயிட்டாரு. அதோட இவர் மட்டும் ஏலத்துக்கு வந்தாரு அப்படின்னா இவருக்கு ரொம்பவே டிமாண்ட் அதிகமா இருக்கும். இப்பவே ராஜஸ்தான் அணிக்கிட்ட இருந்து இவரை பல பேரும் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.